எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுகிறேன். சேலம் மாவட்டம் ஓமலூர் தீவட்டிப்பட்டி சம்பவம். அனைத்து வன்னியகுல சத்திரியர்களுக்கும் கண்டிப்பாக இந்த செய்தியை பற்றி தெரிஞ்சு வச்சிட்டு இருப்பீங்க. தொடர்ச்சியாக இந்த சம்பவத்தில் வன்னியர்கள் எவ்வளவு தூரம் பாதிக்கப்படுறாங்க அப்படின்றத நாம பதிவு பண்ணியே தீரணும். பதினாலு வன்னியர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பாக பாமகவுடைய ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன் அவர்களையும் இந்த விஷயத்துல கைது பண்ணியிருக்காங்க. ஏன் இந்த கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, குறிப்பாக வன்னியர்கள் மீது ஏன் இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்னு நாம விசாரிச்ச பொழுது, அங்க இருக்கிற விஓஓ குறிப்பிட்ட பட்டியல் சமூகத்தை சார்ந்த நபரா இருக்கிறதுனால அவர் தான் ப்ரெஷர் பண்ணி அந்த பதினாலு வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணியே தீரணும் அப்படின்ற ஒரு கங்கணத்தை கட்டியிருக்கிறாரு. கட்டி பதினாலு வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த விஓ அவர்களுடைய பெயர் வந்து அம்பேத்கர் மாது. தங்களுடைய சுயசாதி வெறிய ஒரு அரசு அலுவலராக வந்த பிறகு இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை செய்கிறார் அப்படின்னா அவர்லாம் உண்மையாகவே ஒட்டுமொத்த மக்களுக்கான அலுவலரா இருப்பாரா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. எப்படின்னா, இந்த சம்பவத்துல காவல்துறைக்கு முன்பாகவே பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளையோர்கள் வந்து அங்கிருந்த பேக்கரியை எரிச்ச சம்பவத்துல அந்த நபர்களை நேரடியாகவே வந்து காவல்துறை கைது பண்ணி உள்ள போட்டாங்க. இந்த விஷயத்தை ஒரு விஓ அவர்கள் எப்படி எடுத்துக்கிட்டார் அப்படின்னு தெரியல. ஆனா அவருடைய சொந்த சாதி பாசத்தை காட்டுற வகையில பதினாலு வன்னியர்கள் மேல வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தொடுத்து இன்னைக்கு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி வச்சிருக்காங்க. வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் நாம கோயிலை கட்டிட்டு நாம வழிபாடு நடத்துறதுக்கு கூட இங்க எவனவனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி எரியுது, முன்னாடியும் எரியுது, எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா எரியுது அப்படின்னு நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இதற்கெல்லாம் காரணம் ஒன்றே ஒன்றுதான், நமக்கான ஒற்றுமை சரியான வகையில இந்த சமூகத்துக்குள்ள கிடையாது. கட்சிகளாக நாம பிளவுபட்டே இருக்குமே ஒழிய ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிகளை களைந்து ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகமாக நாம எப்பொழுது ஒன்றாக நிற்கிறோமோ அன்றுதான் இந்த சமூகத்துக்கான இது போன்ற பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய தீர்வாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் மாறும் அப்படின்னு என்னால உறுதியா சொல்ல முடியும். பதினாலு வன்னியர்களை குறிவைத்து குறிப்பிட்டு பாமக ஒன்றிய செயலாளர்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கைது நடவடிக்கையை எடுக்க வச்ச அம்பேத்கர் மாது அப்படின்னு சொல்லப்படும் விஓ அவர்கள் விஓவா பணியாற்றுறதுக்கு பதிலாக அவருடைய சமூகத்துடைய சாதி சங்கத்திலேயோ இல்லை அவர்களுடைய கட்சியிலே வந்து பார்த்தீங்கன்னா இணைஞ்சு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கோயில் பிரச்சனையை இன்று நேற்று கிடையாது, ஒவ்வொரு வன்னியர் ஊர்களையும் ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலை கட்டி அவன் வந்து பார்த்தீங்கன்னா விசேஷம் பண்ணிட்டு வந்தா நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கான உரிமையை கொடுக்கணும் அப்படின்ற பேர்ல கேட்டா அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கு, இவனோட துறையில வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டில் இருக்கு, அவன் துறையில வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டில் இருக்கு, அதனால எனக்கு உரிமை கொடுக்கணும், ஆ எனக்கு உரிமை கொடுக்கலன்னா கோயிலை இழுத்து பூட்டிடணும், கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து பூட்டிட்டு அங்க எந்த விஷயமும் நடக்கக்கூடாது அப்படின்ற இது போன்ற விஷயங்களை தொடர்ச்சியாக பல ஊர்களில் பல மாவட்டங்களில் யார் செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு அனைத்து மக்களுக்குமே தெரியும். குறிப்பாக வட தமிழகத்துல யார் செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்மளால நேரடியாகவே சொல்லிட முடியும். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் பிரச்சனையை உருவாக்கி கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு உரிமை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வன்னியர் ஊர்கள்லையும் ஒவ்வொரு வன்னியர் கோயில்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு வேலையை தொடர்ச்சியாக பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் செய்வது கண்டிப்பாக இரண்டு சமூகத்துக்குள்ள ஒற்றுமையையோ இரண்டு சமூகத்துக்குள்ளான அந்த ஒற்றுமை விஷயத்தையோ இங்க உருவாக்காது அப்படின்னு எங்களால உறுதியா சொல்ல முடியும். நாங்க எந்த பிரச்சனைக்கும் போறது கிடையாது. எந்த பட்டியல் சமூக மக்களையும் வந்து நாங்க துன்புறுத்தி பார்க்கணும் அப்படின்னு எந்த ஒரு வன்னியர்களும் நினைச்சதே கிடையாது. ஆனா யாரோ வந்து பார்த்தீங்கன்னா சொல்றதுடைய விளைவாக உங்களுடைய கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் புரட்சியால நீங்க வன்னியர் சமூகத்தின் மீதான வந்து பார்த்தீங்கன்னா இந்த வன்மத்தை வச்சுக்கிட்டு வன்னியர் கோயில்கள் மீது இப்படியாப்பட்ட ஒரு சூறையாடலை மேற்கொள்றீங்க அப்படின்னா இதை நாங்கள் கண்டும் காணாம வந்து பார்த்தீங்கன்னா எப்படி செல்ல முடியும் அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியும். வன்னியர்கள் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்புகளுக்கு சென்றிருக்க வேண்டும் அப்படின்னு இப்போதாவது வன்னியர்கள் புரிந்து கொள்ளுங்கள். நமக்கான இடஒதுக்கீடு எவ்வளவு பெரிய நல்லதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்குள்ள விதைக்கும் அப்படின்றதையும் வன்னியர்கள் புரிந்துக்கணும் அப்படின்னு சொல்றேன். ஒரு விஓவா ஒரு கிராம அலுவலரா வேலை செஞ்சிருக்கிற ஒருத்தர் அவருடைய சொந்த முயற்சியால அவர் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஃபைல் பண்ணி பதினாலு வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணியிருக்கிறார். இது எந்த விதத்துல நியாயம், எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட அராஜகம் எல்லாம் நடக்கும் அப்படின்னு நாமளே வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிக்க வேண்டியதுதான். புரியுதுங்களா? ஏன்னா நமக்குள்ள ஒற்றுமை கிடையாது. கட்சிகளாக நம்ம பிளவுற்று கிடக்கிறோம். கட்சிகளாக மட்டும்தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிறோமே ஒழிய ஒட்டுமொத்த சமூகமாக நம்ம யோசிக்கிறது கிடையாது. ஒட்டுமொத்த சமூகத்தவர்களாக வன்னியர்கள் யோசிச்சா இங்க பல பிரச்சனைகளை எவனும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்துறதுக்கு கூட நூறு முறை கிடையாது, ஆயிரம் முறை யோசிப்பான். யோசிச்சாலும் அவன் இந்த சமூகத்துடைய கலாச்சார விஷயத்திலேயோ நம் சமூகத்துடைய கோயில் விஷயங்கள்லையோ வந்து இப்படியாப்பட்ட பிரச்சனைகளை ஈடுபட கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா துணிய மாட்டான் அப்படின்னு நம்மளால உறுதியா சொல்ல முடியும். வன்னியருடைய கோயில், வன்னியர்கள் கட்டின கோயில், வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தின பேக்கரியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் சூறையாடிட்டு கொளுத்தி போட்டுட்டு நாங்கள்லாம் உத்தமர்கள், எங்களை நீங்கள் கைது செஞ்சீங்க அப்படின்னா வன்னியர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யணும் அப்படின்னு பதினாலு வன்னியர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தொடுத்திருக்காங்க அப்படின்னா நாமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தெளிவாக சமூகத்துடைய சிந்தனையோட கண்டிப்பாக நம்ம வெளியே வரணும். ஒற்றுமையை வந்து பார்த்தீங்கன்னா நமக்குள்ள விதைச்சுக்கணும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் நான் இந்த நேரத்தில் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் இதோட முடியாது. அதாவது வந்து தீவெட்டிப்பட்டி விஷயம் கிடையாது. கோயிலை இழுத்து பூட்டிட்டாங்க. அந்த கோயிலை திறக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா செவி சாய்க்க போறது கிடையாது. கேட்டால் அறநிலைத்துறையில வச்சுட்டுக்கோம், அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு, இவன் ஒட்ட அவன் ஒட்ட அந்த தோர நொட்ட இந்த தோர நொட்ட அப்படின்னு சொல்லிட்டு வன்னியர் சமூகத்துக்கு எதிரான ஒரு அரசியலையும் வன்னியர் சமூகத்துக்கு எதிரான இந்த கலாச்சார விஷயங்களையும் தான் இங்க இருக்கிற ஆட்சி பொறுப்புல இருக்கிற திமுக செய்ய போது. நாமளும் வேடிக்கை தான் பார்க்க போறோம். இது மேல்பாதி, அரக்கோணம், திருவண்ணாமலை, சேலம், தீவட்டிப்பட்டியோட நிக்க போறது கிடையாது. புரியுதுங்களா? தொடர்ச்சியாக வட தமிழகத்தில் இருக்கிற வன்னியர்கள் கோயில்கள் மீது இப்படியாப்பட்ட ஒரு அசம்பாவிதங்கள் தொடர்ச்சியாக கட்டவிழ்த்து விடப்பட்டுட்டே இருக்கும். வன்னியர்களும் ஒற்றுமை இல்லாம வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். தெளிவா இருந்துக்குங்க, அவ்வளவுதான் விமல்வர்மனால சொல்ல முடியும். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் கிட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி.
பையன், சொந்தமான பள்ளி பையன் நானு.